ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கோம். Welcome to Anitha Vlogs. இன்றைக்கி வந்து ஆடி முதல் வெள்ளி. எப்பயுமே ஃபஸ்ட்டு வெள்ளியே நாங்கள் வந்து புடவை வச்சு படைச்சிருவோம். அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையில் எந்திரிச்சு வீட்டெல்லாம் மாப் போட்டுட்டு கோலம் போட்டு அதுக்கப்புறம் தலை முழுகிட்டு தேவையானது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். என்னென்ன பார்த்திங்கன்னா, சாம்பாருக்கு பருப்பு, பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் சாப்பாடுக்கு அரிசி, வடைக்கு உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு விளக்குக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து பசங்க எழுந்த உடனே பாலை காய்ச்சி அவங்களுக்கு வந்து ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு நான் வந்து உருளைக்கிழங்கு பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் நேற்றே பண்ணிட்டேன். சரி, அவரைக்காய் இருந்தது, அவரைக்காய் பொரியல் பண்ணிடலான்ட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். அப்புறம் ஜவ்வரிசி வேக வச்சுட்டு வெள்ளை சேமியா போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் சுகர் வந்து அதில் சேர்க்கல. இது வரைக்குமே ஒயிட் சுகர் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன்னா, இப்போ இந்த மந்த்லேருந்து தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து டயட் ஃபாலோ பண்ணுறதுனால ஒயிட் சுகரை வந்து வாங்குறதே இல்லை. அதனால் நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரையில் இன்றைக்கி பாயசம் பண்ண போகிறேன். இதுதான் என்னோடய சாரீ. நான் சமையல் செஞ்சுட்டே இருக்கும்போது திடீர்னு கேஸ் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் ஹஸ்பண்டை கூப்பிட்டு சிலிண்டரை மாற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணேன். நீங்களே பாருங்களேன், ஒரு அவசரத்தில் நம்ம வந்து இத்தனை சமையல் செய்யணும்னு நினைக்கிறோம். அன்னைக்குன்னு பார்த்து கேஸ் காலி ஆயிடுச்சு. திடீர் திடீர்னு பொருள் சாயுது, உடையுது. ஒரே காமெடியாக இருந்தது காலையில். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்குமான்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சாதம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து தழுவ சாதம் வந்து பச்சரிசி இது வெண்பொங்கல் மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து சாதம் கொதிச்சிட்டு இருந்தது. அதில் வந்து லைட்டாக சால்ட்டு போட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாம்பாருக்கு வந்து துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாமே போட்டு ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாங்கள் சாமிக்கு படைக்கிறது வந்து வடையிலேருந்து எல்லாமே வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாமே சேர்த்து படைச்சி தான் பழக்கன்றதுனால நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணுவேங்க. சில பேர் வந்து படைக்கும்போது வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எங்களுக்கு அது ஃபாலோ பண்ணுற பழக்கம் இல்லைன்றதுனால நாங்கள் எல்லாமே வந்து சேர்த்து தான் சமைப்போம். அவரைக்காய் பொரியல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால அதை வந்து நிறைய எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சிறுவாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி அவசரமாக செய்யும்போது என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஒரு சில ட்ரிக்ஸை நானே யூஸ் பண்ணிப்பேன். அது என்ன அப்படின்னா, சாம்பார் வந்து கத்திரிக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் வந்து கொதிக்க விட மாட்டேன். குக்கரில் போட்டு மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான். அந்த காயெல்லாம் வந்து அந்த ஹீட்லேயே அப்படியே ப்ரெஷரில் நல்லா வெந்துடும். அப்படி இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாம்பார். சாதமும் வந்து கொதிச்சிடுச்சு. அவரைக்காய் பொரியலில் வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினது பிறகு அவரைக்காயை போட்டு கொஞ்சம் சால்ட்டு மிளகாத்தூள் போட்டு அப்படியே மூடி வச்சுடுவேன். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் சேர்க்கலாம். இன்றைக்கி படைக்க போகிறதுனால ஒரு தேங்காவை எதுக்கு உடச்சி இதில் சேர்க்கணுன்றதுனால அப்படியே விட்டுட்டேன். வெறுமனவே வச்சுட்டேன் நான்.
அதுக்கப்புறம் டைம் இல்லை, ஸ்கூலுக்கு வந்து பசங்களை அனுப்பணும். அவங்கள வந்து குளிக்க வச்சுட்டு கிளப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இவ்வளோ கலைபுரத்தில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்னால் வடை போட முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே மிக்சி ஜாரில் உளுந்தை வந்து போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடைக்கு ஏற்ற பக்குவத்தில் வந்து அரைச்சிக்கினேன். இதெல்லாம் வந்து நம்ம மெதுவாக அமைதியாக சமையல் செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்ல முடியும். நானே வந்து அறக்க பறக்க செஞ்சிட்ருக்கிறேன். டைமுக்கு வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுதான் மெயினு. படைக்கிறது கூட லேட் ஆச்சுன்னா கூட பரவாயில்ல. எங்களுக்கு கொஞ்சமான வடை வந்தால் போதுன்றதுனால ஒரு டம்ளர் பருப்பு மட்டும் போட்டு மிக்சிலேயே போட்டு ஆட்டிக்கிட்டேன். மிக்சியில் ஆட்டும்போது வந்து கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேருங்க. அதுக்கப்புறம் மாவு எடுத்த பிறகு நல்லா கையை வச்சு நல்லா கலக்கினே இருக்கணும். புஸ்ஸுன்னு காற்று ஏறும். அப்போ தான் வந்து வடை நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக மொறுமொறுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை வந்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வேக வச்ச துவரம் பருப்பில் வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை போட்டு நல்லா கலக்கிட்டேன். அது வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சுன்றதுனால கரண்டிலேயே வந்து கலக்கிட்டேன். இந்த அவசரத்தில் மத்துலாம் எடுத்து வச்சு கடைஞ்சி மற்ற கழுவி வைக்கிறதுக்குள்ளே வே ஒரு மாதிரி ஆகிடுவேன். அதனால் கடகடன்னு ஏதோ ஒன்று செஞ்சுட்டேங்க. இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளை போட்டு கத்திரிக்காவை போட்டு மூடி வச்சுட்டேங்க. கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, நானே வந்து எல்லாத்தையும் செய்யணுமா, அதுதான் வந்து பெ இருக்கிறதுலே பெரிய டென்ஷனு எல்லாத்தையும். ஸோ நானும் வந்து டைமிங்க்கு எப்படி சீக்கிரம் முடிக்கணுன்றதுனால சமையலை வந்து அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருவேன். ஆனால் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தோம், சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. படைக்கிறதுனால நான் சால்ட்டு எதுவுமே பார்க்கவே இல்லை. ஆனால் சூப்பராக வரும். என்றைக்கெல்லாம் நான் இந்த மாதிரி படைக்கிறேனோ அன்றைக்கி வந்து சாம்பார் கூட்டு பொரியல் எல்லாம் வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். அது பசியில் சாப்பிட்றதுனால அப்படி தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பாயாசத்துக்கு வந்து பால் காய்ச்சவே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்தது. அப்புறம் பாலை ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு பசங்களையும் வந்து குளிக்க வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அதுக்குள்ளே வெத்தலை பாக்கு பழம்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஏதோ பரவாயில்ல, நான் சொல்கிற வேலையெல்லாம் வந்து அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அப்புறம் வந்து மிக்சி ஜார்லேருந்து மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு வடைக்கு வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் தேவையோ அதெல்லாம் வந்து போட்டேன். பச்சை மிளகா மட்டும் போடல, ஏன்னா இப்போதைக்கு அவர் அல்சர் வந்து சரியாகணுன்றதுனால பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மிளகு போட்டேன், சீரகம், சால்ட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் மெயினாக சேர்த்தேன். ஏன்னா இவருக்கு வந்து சாப்பிடும்போது சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்றதுனால தான். அப்புறம் நல்லா கையை விட்டு நல்லா காற்று வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். இதில் போண்டா சுட்டோம் அப்படின்னா நல்லா புஸ்ஸுன்னு குண்டாக வரும். வடைன்றதுனாலும் நல்லா எழும்பி வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியில் அரைச்சிங்கன்னா கூட கை வச்சு நல்லா எந்த அளவுக்கு கலக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதில் காற்று போகும், சூப்பராக இருக்கும் வடை. அப்புறம் சாம்பார் வந்து ஒரு விசில் வந்துருச்சு, அதை அப்படியே இறக்கி வச்சுட்டாங்க.
கை வந்து மாவு அப்படியே இருக்குது, கழுவவே இல்லை, நேரமே இல்லை, இருமல் வருது, எனக்கு ஒன்றுமே புரியல. அவசரம், ஸ்கூலுக்கு கிளம்பணுன்ற ஒரு பதட்டம் மைண்டில் ஆல்ரெடி ஓடிட்டே இருக்குது. அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வீடியோவை வந்து ஷூட் பண்ணுறது பிரியா தான். எப்படி ஹேண்டில் பண்ணுறான்னு சொல்லுங்கள். அப்புறம் வடைக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் நிறைய ஃப்ரை ஐட்டம்ஸ் வந்து பண்ணுவேன். இப்போ இந்த பத்து நாளாக வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. ச லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றி செஞ்சு கொடுக்குறேன். எங்கள் வீட்டுக்காரும் வந்து வெளில எதுவுமே சாப்பிட்றது கிடையாது, எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. அப்படியே கூடவே வந்து சாதத்தையும் வடித்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து ஆறுன பாலை வந்து நாங்கள் ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் இல்லையா, சேமியா ஜவ்வரிசி, அதில் போட்டு நல்லா கலக்கிட்டேன். அப்புறம் வந்து யோசித்தேன், சர்க்கரை பத்துமோ பத்தாதோ, இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நாட்டு சர்க்கரையை கூடவே சேர்த்துட்டேன். ஒயிட் சர்க்கரை போட்டு பால் பாயசம் வந்து நல்லா வெள்ளையாக சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால பாயசம் வந்து கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷாக வந்தது. அதில் என்ன இருக்குது பரவாயில்ல அப்படின்ட்டு சரி தாளிக்கலான்ட்டு முந்திரி திராட்சை தேடுறேன். முந்திரி மட்டும்தான் இருக்குது, திராட்சை இல்லை. அதெல்லாம் போங்கப்பான்ட்டு நெய்யை ஊற்றி முந்திரியை மட்டும் வறுத்து பாயசத்தில் சேர்த்துட்டேன். அதுக்குள்ளே எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. படைக்க போகிறதுனால வடை வந்து ஓட்டை போடக்கூடாது, அப்படியே ரவுண்டாக தட்டையாக தான் சுடணும். எனக்கு தெரிஞ்ச ஷேப்பில் வந்து ஒரு நாலு வடையை சுட்டு எடுத்துக்கிட்டேன். முந்திரி வந்து கொஞ்சம் போட்டால் தெரியாதுன்றதுனால நல்லா நிறைய கைப்பிடி அளவுக்கு போட்டேன். திராட்சை தான் யாருக்குமே கிடைக்காது. நான் இதெல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்கிறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் கடைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு பூ வந்து சாமிக்கு படத்துக்கெலாம் எடுத்து வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் பசங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட லஞ்ச் பாக்ஸு, தண்ணி பிடிக்கிறது, அந்த மாதிரி வேலைலாம் பிரியா பார்த்துட்டு இருந்தா. இவங்க இதை பண்ணுறதுக்குள்ளே பிரியாவுக்கு போயிட்டு நான் தலையும் வாரிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கடகடன்னு விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சேன். அப்போ தான் ஞாபகம் வருது, ஐயையோ நம்ம மாவிளக்கு போடவே இல்லையே, மாவிளக்கு போடணுமே அப்படின்னு. அதுக்கப்புறம் கடகடன்னு போயிட்டு அரிசி மாவை எடுத்து மாவிளக்கு போட்டேன். அப்புறம் சாம்பார் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன தாளிப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு போட்டு, ஃபஸ்ட்டே வந்து பருப்பு ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதை வந்து இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடணும். சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அவசரத்தில் திடல் திடல்னு வைக்கிற சாம்பார் தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வடையும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு மாவிளக்கு வந்து நான் என்னோடய இதுவில் வந்து பிடிச்சி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் மரத்தில் போயிட்டு வேப்ப இலையை போய் உடச்சின்னு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் வந்து வைப்போம், அதையும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் ரெடி பண்ணார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒயிட் கயிறு வந்து மஞ்சள் தடவி ஒரு அஞ்சு கயிறாக கணக்குக்கு நாங்கள் வந்துட்டு சாமி முன்னாடி வச்சு நாங்கள் நாலு பேரும் கட்டிப்போம். ஒன்று வந்து சாமி படத்துலேயே இருக்கும். மூணாவது நாள் அந்த கயிறை வந்து நாங்கள் கழட்டுருவோம். இது எங்களோட வழக்கம். இதை வந்து நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் மாவிளக்கில் வந்து சாதாரண அரிசி மாவு, நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம். எனக்கு வந்து நாட்டு சக்கரை தான் ஈஸியாக இருக்கும் பிசையிறதுக்கு அப்படின்றதுனால அது ரெண்டு ஸ்பூனை போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா டைட்டாக அழுத்தி அழுத்தி பிடிச்சிக்கணும். அப்போ தான் மாவு வந்து கீழே விழாமல் உதிராமல் வரும். இந்த மாதிரி மாவிளக்கு பிடிக்கிறது வந்து ஒரு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ஷேப்பாக வரணும். எனக்கு வந்து லைட்டாக வளைஞ்ச மாதிரி வந்ததா எங்கள் வீட்டுக்காரர் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் மாவிளக்குக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். மாவிளக்கு வந்து தனியாக வைக்கக்கூடாது, கூட வந்து இந்த மாதிரி ஒரு பிடி கொழுக்கட்டை மாதிரி அந்த மாவு எல்லாத்தையுமே சேர்த்து பிடிச்சி வைக்கணும். அதையும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். மாவிளக்குக்கு மட்டும் நெய் தீபம் போட்டேன். மற்ற எல்லா விளக்குமே வந்து சாதாரண எண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றுனாங்க இன்றைக்கி. அவ்வளோதாங்க. மணி அதுக்குள்ளே ஒம்பது ஆயிடுச்சு. பசங்களை சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பணுன்றதுனால அதுக்கப்புறம் நடந்ததை வந்து எங்களால் ஷூட் பண்ண முடியலைங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு என்ன லஞ்சு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், அவரைக்காய் பொரியல், ஒரு வடை, பாயாசம் வச்சு கொடுத்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து செவ்வாழைப்பழமும் ஆப்பிளும் தான் கொடுத்தேன் நான். இந்த விளாக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.